Hi friends, welcome to Soorya Channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC Social Scienceல் சிவிக்ஸில் ஃபஸ்ட் லெசன்லேருந்து ஃபோர்த் லெசன்ஸ் வரைக்கும் உள்ள முக்கியமான வினா விடைகளை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்தின் நிரந்தர தலைமையிடம் புதுடெல்லி. மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பது ஆளுநர். மாநில உறவுகளை விசாரிக்க முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி டேஸை நியமித்தார். சர்க்காரியா குழுவை நியமித்தார். 74வது அரசியல் சட்ட திருத்தம் டேஸ் சட்டம் என அழைக்கப்படுகிறது. நகர்பாலிகா சட்டம் என அழைக்கப்படுகிறது. நுகர்வோர் இயக்கத்தின் தந்தை ரால்ஃப் நாடார். இந்திய தேர்தல் ஆணையரின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத். மாநில ஆளுநரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். சிட்டிசன் என்னும் சொல் டேஸ் மொழியிலிருந்து பெறப்பட்டது. லத்தீன் மொழியிலிருந்து பெறப்பட்டது. இந்தியாவில் பொது தேர்தல் டேஸ் ஒரு முறை நடத்தப்படுகிறது. 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படுகிறது. இந்தியாவில் டேஸ் குடியுரிமை மட்டுமே உள்ளது. ஒற்றை குடியுரிமை மட்டுமே உள்ளது. இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. ராஜ்யசபாவின் உறுப்பினர் எண்ணிக்கை 250. நாடாளுமன்றம் டேஸ் அவைகளை கொண்டது. 2 அவைகளை கொண்டது. இந்திய தேர்தல் ஆணையம் டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறது. நிர்வாச்சன் சதன் எனவும் அழைக்கப்படுகிறது. நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் டேஸ் ஆண்டுகள் 5 ஆண்டுகள். நாடாளுமன்ற மக்களவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் டேஸ் ஆண்டுகள் 5 ஆண்டுகள். சென்னை நகர மேயர் மக்களால் டேஸாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார். தேர்தல் ஆணையர்களின் தகுதி டேஸ் நீதிபதிகளுக்கு சமம். உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு சமம். முதலமைச்சரை நியமிப்பவர் ஆளுநர்.
இந்தியாவில் வாக்களிக்கும் வயது 18. அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் டேஸ் மற்றும் டேஸ் ஆகியவையின்படி மாநில தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டன. 73 மற்றும் 74 ஆகியவையின்படி மாநில தேர்தல் ஆணையம் அமைக்கப்பட்டன. மத்திய பட்டியல் உள்ள துறைகளின் எண்ணிக்கை 97 துறைகள். நமது அரசியல் அமைப்பின் பாதுகாவலனாக விளங்குவது உச்சநீதிமன்றம். கூட்டாட்சி அரசுகள் டேஸ் நீதித்துறையை கொண்டு உள்ளன. சுதந்திரமான நீதித்துறையை கொண்டு உள்ளன. மாநிலங்களும் யூனியன் வட்டாரங்களும் டேஸ் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. மொழி அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளது. குடியரசுத் தலைவர் நமது டேஸ் தலைவர் ஆவார். அரசின் தலைவர் ஆவார். இந்திய துணை குடியரசுத் தலைவர் டேஸின் தலைவர் ஆவார். ராஜ்யசபாவின் தலைவர் ஆவார். பாராளுமன்ற கீழவை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. லோக்சபா என அழைக்கப்படுகிறது. மக்களவையை கலைக்கும் அதிகாரம் பெற்றவர் குடியரசுத் தலைவர். நமது நாட்டில் இறுதி மேல்முறையீட்டு நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம். மத்திய அமைச்சரவை குழுவின் தலைவர் பிரதம அமைச்சர். ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். அமெரிக்க ஐக்கிய நாடு ஒரு டேஸ் ஆகும். கூட்டாட்சி ஆகும். இந்தியாவில் டேஸ் மாநிலங்களும் டேஸ் யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. 29 மாநிலங்களும் 7 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. லோக்சபா உறுப்பினர்களின் எண்ணிக்கை 545. இந்தியாவின் முதல் குடிமகன் குடியரசுத் தலைவர். பொதுவாக டேஸ் வகையான தேர்தல் முறைகள் உள்ளன. இரு வகையான தேர்தல் முறைகள் உள்ளன. குடிமக்கள் முழு மற்றும் டேஸ் உரிமை பெற்றுள்ளனர். குடியுரிமை மற்றும் அரசியல் உரிமை பெற்றுள்ளனர். உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை 234. நீதிபதிகள் ஓய்வு பெறும் வயது 65. லோக்சபா உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். இந்திய தலைமை தணிக்கரை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். மத்திய அரசு அங்கங்கள் 3.
பிரதம அமைச்சர் மத்திய அமைச்சரவை டேஸ் தலைவர் ஆவார். கேபினட் தலைவர் ஆவார். இந்திய தேர்தல் ஆணையரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். அமெரிக்க ஐக்கிய நாட்டில் உள்ள குடியுரிமை இரட்டை குடியுரிமை. அரசியல் கட்சிகளின் சின்னங்களை டேஸ் நிர்ணயிக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம். கிராம பஞ்சாயத்து தலைவரை டேஸ் மக்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். நேரடியாக மக்கள் தேர்ந்தெடுக்கின்றனர். இந்திய தேர்தல் ஆணையம் டேஸ் அமைப்பு கொண்டுள்ளது. சுதந்திரமான அமைப்பு கொண்டுள்ளது. மாநில பட்டியலில் டேஸ் துறைகள் உள்ளன. 66 துறைகள் உள்ளன. பொது பட்டியலில் டேஸ் துறைகள் உள்ளன. 47 துறைகள் உள்ளன. இந்தியா அதிகப்படியான நம்பிக்கையை கொண்டிருப்பது அமைதி. பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான 5 அம்ச கொள்கைகள் பஞ்சசீலம். அணு ஆயுத தடை சட்டம் கையெழுத்தான ஆண்டு 1963. அணு ஆயுத குறைப்பு தீர்மானத்தை ஐநா பொது சபையில் இந்தியா கொண்டு வந்த ஆண்டு 1956. இன ஒதுக்கல் கொள்கை முடிவிற்கு வந்த ஆண்டு 1990. சார்க் அமைப்பின் முதல் பொதுச் செயலாளர் அபுல் ஆஷான். தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை மக்களாட்சி முறை. நேரடி மக்களாட்சி பழங்காலத்தில் நடைமுறையில் இருந்த நாடு கிரீஸ். தெலுங்கு தேசம் எனப்படுவது மாநில கட்சி. ஒரு நாட்டில் 2 கட்சி முறை இருக்குமேயானால் அதற்கு பெயர் இரு கட்சி முறை. எதிர்க்கட்சி தலைவருக்கு அளிக்கப்பட்டுள்ள அந்தஸ்து கேபினெட் அமைச்சர். தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது 18. மத்தியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை கொண்ட அமைப்பு பாராளுமன்றம். தேர்தல் ஆணையருக்கு இணையாக அதிகாரம் கொண்டிருப்பவர் உச்சநீதிமன்ற நீதிபதி. மாநில தேர்தல் நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்பவர் தலைமை தேர்தல் அதிகாரி. இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. தேர்தலில் போட்டியிட தகுதியான வயது 18. நமது நாட்டின் பழம்பெரும் சமயம் வேத சமயம் இந்து மதம். இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் 22. மொழி என்பது இணைப்பு கருவி. தேம்பாவணியோடு தொடர்புடையது கிறிஸ்துவ மதம். புத்த பூர்ணிமாவை கொண்டாடுபவர்கள் புத்த மதத்தினர். ஒற்றுமை மற்றும் ஒருமைப்பாட்டை வளர்ப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது இசை மற்றும் நடனம்.
இந்தியா அதிகப்படியான நம்பிக்கை கொண்டிருப்பது அமைதி. பண்டித ஜவஹர்லால் நேருவின் அமைதிக்கான 5 அம்ச கொள்கைகள் பஞ்சசீலம். இன ஒதுக்கல் கொள்கை முடிவிற்கு வந்த ஆண்டு 1990. தற்காலத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற அரசாங்க முறை மக்களாட்சி. தேர்தலில் வாக்களிக்க தகுதியான வயது 18. இந்திய தேர்தல் ஆணையம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி. இந்தியாவில் அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகள் 22. தேம்பாவணியோடு தொடர்பு உடையது கிறிஸ்துவ மதம். உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடப்படுவது மார்ச் 15. ஒரு பொருளை முழுவதுமாக பயன்படுத்துவோர் நுகர்வோர். ஒரு பொருளை முழுவதுமாக பயன்படுத்துவோர் நுகர்வோர். நுகர்வோரை ஏமாற்றுபவர்கள் வியாபாரி. தகவல் அறியும் சட்டம் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது அக்டோபர் 12, 2005. உலக நுகர்வோர் தினமாக கொண்டாடப்படுவது மார்ச் 15. நுகர்வோரின் மகா சாசனம் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் கோப்ரா. நுகர்வோருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய திட்டங்களில் ஒன்று வர்த்தக கண்காட்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.